Hi friends, welcome back to Swamys Kitchen. நாம் இன்னைக்கு பார்க்க போகிற ரெசிபி ஹெல்த்தியான பாசிப்பருப்பு இனிப்பு குழிப்பணியாரம். பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குது. அதே போல் அதே மாவில் கார குழிப்பணியாரம் பாருங்கள் எப்படி எவ்வளோ பஞ்சு போல் இருக்குது, நல்ல வாசனையாட்டம் இருக்குது. இதை எப்படி செய்தலான்னு பார்த்துருவோம். நான் இந்த கப்புக்கு தான் ரெண்டு கப்பு பாசிப்பருப்பு எடுத்து நல்லா கழுவி ரெண்டு மணிக்கூர் ஊறப்பட்டு வச்சுருக்கேன். நல்லா ஊறி வரணும். இப்போ இந்த தண்ணியை வடிகட்டி வச்சுக்கிட்டு மிக்சி ஜாரில் மாற்றி நல்லா நைஸாக அரைச்சி எடுக்கணும். நான் ரெண்டு நேரமாக அரைச்சி எடுக்கேன். பாருங்கள், நம்ம வடித்து வச்சோம் இல்லையா, அந்த தண்ணியை விட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துடணும். இப்படி நல்லா நைஸாக இருக்கணும். இதை ஒரு மிக்சிங் பவுலில் மாற்றிடுவோம். மாற்றி வச்சு இப்போ நம்ம மீதி இருக்கிறதையும் அரைச்சி எடுத்துடலாம். கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துருங்க. இதையும் அது கூட சேர்த்து வச்சிடலாம். இப்போ ரெண்டையும் கலந்துக்கிட்டு தான் நம்ம இனிப்புக்கும் காரத்துக்கும் தனித்தனியாக பிரித்து எடுக்க போகிறோம். பாருங்கள், இப்போ இதை நம்ம பாதி அளவு இனிப்பு குழிப்பணியாரத்துக்கும் பாதி அளவு காரத்துக்கும் எடுத்துடலாம். பாருங்கள், நான் இதில் பாதி அளவு வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றி எடுத்துருவேன். பாதி அளவு எடுத்து வச்சாச்சு. இப்போ நான் ஒரு கப்பு வெல்லம் எடுத்திருக்கேன். நம்ம ஒரு கப்பு தான் இனிப்பு குழிப்பணியாரத்துக்கு செய்ய போகிறோம். ரெண்டு கப்பு பாசிப்பருப்பு எடுத்ததில் ஒரு கப்பு இனிப்பு குழிப்பணியாரம். அதனால் அதே கப்பில் ஒரு கப்பு வெல்லம் எடுத்திருக்கேன். இப்போ நம்ம இனிப்பு குழிப்பணியாரத்துக்கு எடுத்து வச்ச மாவில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு, கார குழிப்பணியாரத்துக்கு எடுத்து வச்சதில் ரெண்டரை டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு போட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. முதல்ல இனிப்பு குழிப்பணியாரத்துக்கு நம்ம கலந்து எடுத்துக்கிடுவோம். நல்லா கலந்து எடுத்தாச்சு. இப்போ இதில் ஒரு அரை டீஸ்பூன் ஏலக்காய் பொடி பாருங்க போட்டு எடுத்துடுங்க. இப்போ நம்ம ஒரு கப்பு வெல்லத்தையும் கால் கப்பு தண்ணி விட்டு நல்லா கரைச்சி எடுத்துடலாம். பாகுபதம் எதுவும் வேண்டாம், நல்லா கரைஞ்சி கொதித்து வந்தால் போதும். பாகுபதம் எதுவும் தேவையில்லை, நல்லா கரைஞ்சி வரணும். அதில் இருக்க கல் மண்ணெல்லாம் வெளியே வந்துடும் நம்ம வடிகட்டி எடுக்கிறதுல. பாருங்கள், இப்போது நம்ம இனிப்பு குழி பணியாரத்துக்கு கலந்து வச்சோம் இல்லையா, அந்த மாவில் இதை விட்டுருவோம். சூடாட்டே விட்டுருங்க, அப்படின்னா தான் நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போ நல்லா கலந்து விட்டுருங்க. எல்லாம் நல்லா இந்த நல்லா கலந்து விட்ட பிறகு மூணு டேபிள் ஸ்பூன் தேங்காய் துருவல் அதையும் சேர்த்துருங்க. இதில் two pinch baking soda, one pinch salt எல்லாம் போட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. எல்லாம் ஒன்று போல் சேர்ந்து வரணும். நல்லா கலந்து விட்ட பிறகு கொஞ்சமாக இது நல்லா கெட்டியாக இருக்குது, கொஞ்சமாக தண்ணி விட்டு கரைச்சி விட்டுடுங்க.
ரொம்பவும் கெட்டியாக இருக்கக்கூடாது, ரொம்பவும் தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. இதை மூடி வச்சுருங்க. நம்ம என்னமோ காரக்குழி பணியாரத்துக்கு செய்துருவோம். பாருங்கள், இப்போ அடுப்பில் கடாய் காஞ்ச உடனே ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய், கால் டீஸ்பூன் கடுகு, ஒரு டேபிள் ஸ்பூன் உளுந்தம்பருப்பு, ரெண்டு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு. கடலைப்பருப்பு அதிகமாக போடணும். போட்டு நல்லா சிவந்து வர்றது வரைக்கும் வறுத்து விடுங்க. நல்லா சிவந்து வரட்டு. இப்போ ஒரு டீஸ்பூன் ஜீரகம், ஒரு ரெண்டு மூணு கொத்து கருவேப்பிலையை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். நல்லா வாசனையாக இருக்கும் இந்த காரக்குழி பணியாரத்துக்கு. நல்லா வதக்கி விட்டுருங்க. இப்போ ஒரு கால் டீஸ்பூன் பெருங்காயத்தூள் அதையும் போட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. நல்லா வதங்கி வந்ததும் இது நான் காரத்துக்கு பச்சை மிளகாய் மட்டும்தான் எடுத்துருக்கேன். உங்களுக்கு காஞ்ச மிளகாய் போடணுனாலும் பொடியாக கட் பண்ணி போட்டுருங்க. நான் ரெண்டு பச்சை மிளகாய் பொடியாக கட் பண்ணி எடுத்துருக்கேன். அதையும் போட்டு வதக்கி விட்டுருங்க. ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி அதை எடுத்துருக்கேன். அதையும் போட்டு நல்லா வதக்கி விடுங்க. இதுக்கு வெங்காயத்துக்கு தேவையான அளவு உப்பு மட்டும் போட்டு வதக்கி விடுங்க. இந்த வெங்காயத்தில் உப்பு சேர்ந்தால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் நம்ம குழி பணியாரத்தில் சாப்பிடும்போது. இப்போ இதில் ஒரு துண்டு இஞ்சியை தட்டி போட்டிருக்கேன். அதையும் போட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. நல்லா வதங்கி வரட்டு. நல்லா வதங்கி வந்ததும் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் தேங்காய் தேங்காய் துருவலையும் போட்டு கொஞ்ச நேரம் வதக்கி விட்டால் போதும். ரொம்ப நேரம் வதக்கி விடணும்னு வேண்டாம். லேசாக வதக்கி விட்டுக்கிட்டு நம்ம காரக்குழி பணியாரத்துக்குள்ள மாவில் அதை அதில் போட்டுருவோம். போட்டுட்டு கொஞ்சமாக கொத்தமல்லி கீரை பொடியாக கட் பண்ண கொத்தமல்லி கீரையும் போட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். நல்லா கலந்து விட்டுருங்க. பாருங்க, இதில் இந்த மாவுக்கு தேவையான அளவு உப்பு போடுவோம். நம்ம பார்த்து போட்டுக்கலாம். இதுலேயும் கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா கலந்து விட்டுடுங்க. நல்லா கலந்து விட்டுட்டு டூ பிஞ்சு பேக்கிங் சோடா, இன்னும் கொஞ்சம் உப்பு காணாது, அதனால் கூட கொஞ்சமாக போட்டிருக்கேன். அதில் கொஞ்சம் தண்ணி விட்டு நல்லா கலந்து விட்டுடுங்க. இங்கே உப்பு பார்த்து போட்டுடுங்க. அரை டீஸ்பூன் உப்பு போட்டிருக்கேன் நான். முதல்ல ஒரு கால் டீஸ்பூன், இப்போ ஒரு அரை டீஸ்பூன் போட்டிருக்கேன். இப்போ இப்படி நல்லா கலந்து வச்சுருங்க. இப்போ நம்ம குழிப்பணியாரக்கல்ல அடுப்பில் வச்சு எண்ணெய் விட்டு நல்லா காயிட்டு நல்லா சூடாக வரணும். முதல்ல நல்லா அதுலேயும் எண்ணெய் விட்டு நல்லா காயணும். நல்லா காய்ஞ்ச பிறகு நம்ம மாவை எடுத்து விடணும். பாருங்கள், முக்கால் பாகம் அளவு விடுங்க.
பாருங்கள், எல்லா குழியிலையும் நிரப்பிடலாம். முக்கால் பங்கு அளவு விட்டால் போதும். பாருங்கள், இப்போ வந்து நல்லா வெந்த பிறகு தான் நீங்கள் திருப்பி விடணும். நல்லா ஒரு பக்கம் சிவக்க வெந்த பிறகு தான் நீங்கள் திருப்பி விடணும். பாருங்கள், இப்படி திருப்பி அப்படின்னா தான் நல்லா வெந்திருக்கும் உள்ளேயும். இப்போ என்ன ஒரு நேரம் திருப்பி திருப்பி விட்டு நல்லா வேக வச்சு எடுத்துருங்க. இப்படி நல்லா செவக்க இருக்கணும். பாருங்கள், இதை எடுத்துருவோம். இதே போல் நம்ம எல்லாம் சுட்டு எடுத்துடலாம். பாருங்கள், எல்லாம் சுட்டு எடுத்தாச்சு. பாருங்கள், இவ்வளோ சாஃப்டாக நல்லா வாசனையாக இருக்குது. இனிமேல் நம்ம இனிப்பு குழி பணியாரத்தை பார்த்துருவோம். பாருங்கள், மாவு சரியான பக்குவத்தில் தான் இருக்குது. நம்ம இப்போ அதே குழி பணியார கல்லில் கொஞ்சமாக கூட கொஞ்சம் எண்ணெய் விட்டு நம்ம இப்போ முக்கால் பங்கு அளவு மாவை விட்டுருவோம். இந்த பணியாரம் ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் காலையில் டிஃபனுக்கும் அருமையாக இருக்கும். இது கார பணியாரத்துக்கு கூட கொஞ்சம் சட்னி, தேங்காய் சட்னி வச்சு சாப்பிட்டா ரொம்ப அருமையாக இருக்கும். பாருங்கள், இதை நல்லா வெந்ததும் திருப்பி போடுங்க. நல்லா வெந்ததும் தான் திருப்பி போடணும். திருப்பி திருப்பி போட்டு எடுங்க. பாருங்கள், இப்படி நல்லா பந்து போல் வந்திருக்கு. பாருங்கள், திருப்பி திருப்பி போட்டு நல்லா வேக வச்சு எடுத்துருங்க. பாருங்கள், எப்படி குண்டு குண்டாக இருக்குன்னு பாருங்கள். பாசிப்பருப்பு தான் நம்ம நிறைய எடுத்திருக்கோம். அரிசி மாவு ரெண்டே டேபிள் ஸ்பூன் தான் எடுத்திருக்கோம். பாருங்கள், எவ்வளோ குண்டு குண்டாக இருக்குது பாருங்கள். நல்லா ஹெல்த்தியான இனிப்பு குழி பணியாரம் ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், இது இனிப்பு குழி பணியாரம் எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு பாருங்கள். நல்லா சூடு. எவ்வளோ பஞ்சு போல் இருக்குன்னு பாருங்கள். நல்லா வாசனையாக இருக்குது. நல்லா ஏலக்காய் பாசிப்பருப்போட வாசனையும் நல்லா இருக்குது. பாருங்கள், கார குழி பணியாரமும் இனிப்பு குழி பணியாரமும் ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெண்டையும் நீங்கள் காலையில் இல்லைன்னா மாலையில் ஸ்நாக்ஸ் ஆட்டு செய்து சாப்பிடுங்க. ரொம்ப அருமையாக இருக்கும். இதே போல் நீங்களும் செய்து பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப்.